குடியிருப்பு என்று கைகள் வேலில் விலங்கு இட்டு விலங்குகளைப் போல் இந்தியரை கொடூரமாக வெளியேற்றோம். உலக ரவுடி அமெரிக்காவை அமெரிக்க அதிபர் ட்ரம்பை வன்மையாக கண்டிக்கின்றோம். அமெரிக்காவில் வாழுகின்ற பதினெட்டாயிரம் இந்தியர்களை அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஆணவத்தை முறியடிப்போம், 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 ஆணவத்தை முறியடிப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இரக்கமில்லா அமெரிக்காவை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்தியர்களை சிறைப்பிடித்த இந்திய இந்தியர்களை கேவலைப்படுத்த அமெரிக்கா வெறி நாயை வன்மையாக கண்டிக்கின்றோம். வேலை கேட்டு சென்றவர்களை வேலை கேட்டு சென்றவரை இந்திய நாட்டு மக்களை கொலை குற்றம் செய்தது போல கொலை குற்றம் செய்தது போல தேச துரோகம் செய்தது போல கையில் கையில் வாரி கொட்டு கையில் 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 விலங்கை மாட்டி கையில் காலில் விலங்கை மாட்டி
கையில் காலில் விலங்கை மாட்டி
நாடு கடத்திய அமெரிக்காவே வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நாடு கடத்திய அமெரிக்காவை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்திய நாடு நட்பு நாடு
இந்திய நாடு நட்பு நாடு என்று சொல்லும் அமெரிக்காவே,
என்று சொன்ன அமெரிக்காவே இந்திய நாடு நட்பு நாடு
இந்திய நாடு நட்பு நாடு,
இந்திய நாடு நட்பு நாடு
இந்திய நாடு நட்பு நாடு.
மோடி எங்கள் சிறந்த நண்பர், மோடி எங்கள் சிறந்த நண்பர்
மோடி எங்கள் சிறந்த நண்பர், மோடி எங்கள் சிறந்த நண்பர்
என்று சொன்ன அமெரிக்காவே
என்று சொல்லும் அமெரிக்காவே
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
நட்புறவு என்னாச்சு?
நட்புறவு என்னாச்சு?
வேலை கேட்டு சென்றவர்களை
வேலை கேட்டு சென்றவர்களை
கையில் காலில் விலங்கை மாட்டி
கையில் காலில் விலங்கை மாட்டி நாடு நடத்தி அமெரிக்காவை
நாடு கடத்திய அமெரிக்காவே வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
எங்கே போச்சு எங்கே போச்சு?
எங்கே போச்சு எங்கே போச்சு?
நாட்டு பற்று எங்கே போச்சு?
நாட்டு பற்று எங்கே போச்சு?
அதானிக்கு ஒன்றென்றால் அதானிக்கு ஒன்றென்றால்
அதானிக்கு உண்டென்றால் அதானிக்கு உண்டென்றால்
ஓடி வந்து பதில் சொல்லும். அம்பானிக்கு ஒன்றென்றால்
அம்பானிக்கு ஒன்றென்றால்
அதானிக்கு ஆபத்தென்றால் ஓடி வந்து குரல் கொடுக்கும்,
அதானிக்கு என்றால் ஓடி வந்து குரல் கொடுக்கும்.
மக்களுக்கு ஒன்று என்றால் வாயை மூடி சும்மா கிடக்கும்
மக்களுக்கு ஒன்று என்றால் வாயை மூடி சும்மா கிடக்கும்.
மோடி அரசே, பிஜேபி அரசே,
மோடி அரசு, பிஜேபி அரசு,
அமெரிக்காவை கண்டிக்காத மோடி அரசே, மோடி அரசு, அமெரிக்காவை கண்டிக்காத மோடி அரசே, மோடி அரசு, என்னாச்சு என்னாச்சு உங்க தேசப்பற்று என்னாச்சு?
தேசப்பற்று என்னாச்சு?
ஓட்டு மட்டும் இனிக்குதா?
ஓட்டு மட்டும் இனிக்குதா?
இந்திய நாட்டு மக்கள் என்றால்
இந்திய நாட்டு மக்கள் என்றால் உங்களுக்கு என்ன கசக்குதா?
உங்களுக்கு என்ன கசக்குதா?
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்! நாடு கடத்திய அமெரிக்காவின் அட்டுழியத்தை கண்டித்து நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் மாபெரும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 சிறக்கட்டும். தேசப்பற்று, தேசப்பற்று தினம் தோறும் சொல்லி திரியும் தேச பக்தர் மோடியே, தேச பக்தர் மோடியே, கைவிலங்கிட்டு கால் விலங்கிட்டு இந்தியர்களை நாடு கடத்திய அவமானத்தை பார்த்த போது எங்கே போச்சு தேசப்பற்று? வாய் சவாலன் மோடியே, வாய் சவாலன் மோடியே, பிஜேபி கூட்டங்களே, எங்கே போச்சு தேசப்பற்று? எங்கே போச்சு தேசப்பற்று? அமெரிக்காவை எதிர்த்து கூட.
மூத்த அரசியல் பிரிவின் உறுப்பினர் கனகராஜ் அவர்கள் மற்றும் ஆசை தம்பி அவர்களும் விளக்கியிருக்கிறார்கள். நானும் அதே கருத்தை ஒரு இரண்டு நிமிடங்களில் முடித்து மேடையில் வீற்றிருக்கிற தலைவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை முன்வைத்து விடைபெற இருக்கிறேன். அமெரிக்கா நாடு இந்தியர்களையும் அண்டை மாநில காட்சிகளில் ஊடகங்களில் பார்த்து வருகிறோம். இது மாபெரும் ஒரு மனித உரிமை மீறல் என்கிற அளவிலும், ஒரு நாடு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனேயே பன்னெடு காலமாக அந்த நாட்டில் வாழ்கின்ற இதர நாட்டை சார்ந்தவர்களை இப்படி மனிதநேயம் மற்ற முறையில் நடத்துவதை இக்கூட்டம் மிக வன்மையாக கண்டிக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த மெக்சிகோ இந்திய நாட்டினுடைய அந்த சாதாரண தொழிலாளர் தோழர்கள் இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா பீற்றிக் கொள்ளுகிற உலகத்தின் மிகப்பெரிய வளர்ந்த நாடு என்பதற்கான அந்த அடி செங்கல் உருவப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
எந்த அமெரிக்கக்காரனும் அங்கு கட்டிட வேலை செய்வதில்லை, கழிவறை கழுவதில்லை, சாலைகளை பெருக்குவதில்லை, எந்த அடிப்படை சுத்தம் செய்கின்ற எந்த வேலைகளையும் அவன் செய்வதில்லை. அவன் முதலாளியாக இருக்கிறான், ஆட்சி அதிகாரியாக இருக்கிறான், அல்லது மிக உயர்ந்த செல்வந்தராக இருக்கிறான். ஆனால் அமெரிக்கா என்கிற அந்த நாடு கட்டமைப்பதற்கு அடித்தளத்தில் பணி செய்தவர்கள் எல்லாம் அந்த அருகாமையில் இருக்கிற நாட்டைச் சேர்ந்தவர்களும் நம்மை போன்ற அந்த நாட்டிலே மானத்தோடு உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று சென்ற இந்திய மக்களும் தான். ஆனால் இவர்களை இன்றைக்கு கைது செய்து இதை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கிறார் முத்தரசன் அவர்கள் பதிவு செய்தது போல் இன்றைக்கு ராணுவ விமானங்களிலே அவர்களை கொண்டு வந்து ஏதோ ஆடு மாடுகளை இறக்கி விடுவது போல் இறக்கி விடுகின்ற ஒரு மோசமான நடவடிக்கையை அமெரிக்கா செய்திருக்கிறது. இந்த செயலை இந்தியா கண்டித்திருக்க வேண்டும். இன்றைக்கு அமெரிக்கா அதிபரோடு கைகோர்த்து, ட்ரம்போடு கைகோர்த்து பேசிக் கொண்டிருக்கிற இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி மேடையில் வைத்து கண்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் கட்டி பிடிக்கிறார், பாராட்டுகிறார், பாச மழையில் நனைகிறார். ஆனால் சொந்த இந்திய நாட்டின் குடிமக்கள் அங்கு சிறை கோட்டையில் கிடப்பது போல் கிடக்கிறான், கைது செய்யப்பட்டு அநியாயமாக விரட்டி அடிக்கப்படுகின்றார்கள். ஒரு விசா ப்ராசஸ்க்கு சாதாரண கூலியா இருந்தாலும், கல்லூரியில வேலைக்கு போறவனா இருந்தாலும், படிக்கிறவனா இருந்தாலும் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஐம்பது லட்சம் ரூபாய் இல்லைன்னா விசா கிடையாது. அப்ப சாதாரண கூலியா போறவங்க கூட காகாணி அரகாணி வித்து, அண்டா குண்டான வித்து, தாலியை வித்து, வெள்ளா குடியை வித்து, குழந்தைகளுடைய நகை நட்டு வித்து பேங்க்ல கொண்டு போய் டெபாசிட்ட போட்டு அதை ஆவணமா காட்டின பிறகுதான் அமெரிக்கா விசா கொடுக்கிறான். அப்படி போனவர்கள் தான் அங்க இருக்கிற யாராக இருந்தாலும். அப்படி போனவர்களை நீங்கள் ஒரே இரவில் ஆட்சி மாற்றத்தினூடாக நீங்கள் அவர்களை இன்றைக்கு வெளியேற்றுவது என்பது ஒரு ஜனநாயக மரபுகளுக்கு எதிரானது என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி சிபிஐ இந்த மேடையிலிருந்து மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அதே மாதிரி அண்ணன் வைகோ அவர்களுக்கும், அண்ணன் திருமா அவர்களுக்கும், அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும், அண்ணன் ஆசை தம்பி அவர்களுக்கும் இந்த மேடையில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். சமீப காலமாக இந்திய அரசு அதனுடைய ஐபி என்று சொல்லக்கூடிய இந்திய அரசின் உளவு நிறுவனம், இந்தியாவுடைய ஆர் ஏ டபிள்யூ என்று சொல்லக்கூடிய நிறுவனம் ஈழத்தில் இனப்படுகொலைக்கு உள்ளாகி பதினைஞ்சு ஆண்டுகள் கழித்தும் கூட இந்த மண்ணில் படகுகள் வழியாக அல்லது விமானத்தின் வழியாக வந்து அகதிகளாக தாயகம் அரவணைத்துக் கொண்டு வாழ்கின்ற ஈழத்து தொப்புள் குடி உறவுகளை இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு பல்வேறு விதமான அழுத்தங்களை தந்து இன்றைக்கு சில நாட்களாக தொடர்ந்து ஈழத்தமிழர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். நான் கேட்கிறேன், இந்திய அரசை, எமது ஈழ உறவுகளுக்கு நான் சொன்ன இந்த தலைவர்கள் அனைவரும் நாங்கள் இரட்டை குடியுரிமை கேட்கிறோம். அவர்கள் எங்கள் தொப்புள் குடி உறவுகள், அவர்கள் இந்த மண்ணில் வாழ்வதை தடுக்கின்ற உரிமை உனக்கு இல்ல, எங்க நாடு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். உங்ககிட்ட அரசு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இரட்டை குடியுரிமை கேட்டா கொடுக்கல. லட்சக்கணக்கான மக்கள் போரினால் பாதிக்கப்பட்டு ஒன்றரை லட்சம் மக்கள் படுகொலைக்கு உள்ளாகி ஐம்பதாயிரம் மாணவர்கள் அந்த மண்ணில் விதையாக விழுந்த போது தப்பி தவறி காயம்பட்டு கண் போய் கால் போய் இங்க அகதியா வந்து சிகிச்சையில் இருக்கிறாங்க, பாதிப்புல இருக்கிறாங்கன்னா அவர்களை புலிகள், நாளை இவர்கள் புலிகளாக உருவாவார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதில் விடுதலை ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பிறகு இந்த மண்ணில் உயிர் வைத்துக் கொண்டிருக்கிற அந்த முன்னாள் போராளிகளை தமிழீழ மண்ணை பொறுத்தவரையில் அங்கு பொதுமக்கள் தான் புலிகள், புலிகள் தான் பொதுமக்கள் என்கிற ஒரு நிலையில் தான் தமிழ் ஈழம் அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஆயுத போராட்டத்தை அங்கு நடத்தவில்லை. இந்திய மண்ணின் இறையாண்மைக்கு, இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக எந்த பணிகளும் செய்யவில்லை. அப்படி இருக்கின்ற போது கடந்த காலத்தில் ரெண்டு பேரை பிடிச்சி போய் போட்டாங்க. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஓடோடி போய் முதலமைச்சர் கிட்ட சொன்ன, அவங்களை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு. ஒன்றிய அரசு ஐபி தொடர்ச்சியா கொண்டு வந்து காமிச்சு புடிச்சு கொடுத்துட்டாங்க, எங்களால ஒண்ணும் செய்ய முடியல. நாங்க சரி பரவாயில்ல, நாங்க பெயில் எடுத்துக்கிறோம்னு பெயில் எடுக்க போனா நேற்றுக்கு காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய தோழர்கள் ஜாமீன் கொடுக்க போறாங்க. கியூ பிரிவு அதிகாரி உள்ளே புகுந்து மேஜிஸ்ட்ரேட்டை மிரட்டி அந்த பெயில் கொடு ஜாமீன் கொடுக்க வந்தவர்களை மிரட்டி அடித்திருக்கிறார்கள். ஜாமீன் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இன்றைக்கு நான்கு பேரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த நாலு பேருமே அதற்கு தலைமையேற்றிருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டில் இருக்கிற அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியிலிருந்து மேடையில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் பார்த்து பொது வாக்கெடுப்புக்காக வேண்டுகோள் வைத்தவர். அதுல இன்னும் ஒண்ணு, அண்ணன் வைகோவை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கோபத்துக்குள்ளாக்கணும்னு சொல்லி வைகோவுடைய உதவியாளராக இருந்த ஒருவரை கைது செய்துவிட்டோம் என்று ஐபி பொய் செய்தியை பரப்பி ஒரு பதட்டத்தை உருவாக்கி கூட்டணியை குழப்பத்தை ஏற்படுத்துறான். இதையெல்லாம் ஒன்றிய நரேந்திர மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இந்திய கம்யூனிஸ்ட் தோழர்களும் இங்க மேடையில் இருக்கிற தலைவர்களும் இன்னைக்கு இந்தியாவை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் கைது செய்யப்படுவதை, விரட்டி அடிப்பதை நாம் கண்டிக்கிறோம். அதே மாதிரி நம் ஈழத்து உறவுகளை ஒன்று நீங்கள் இனத்தை குடியுரிமை கொடுத்து இங்கு வாழ விடுங்கள், அல்லது அவர்கள் தான் விரும்புகிற நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தாருங்கள். பாவம், இன்னைக்கு போயிட்டு ரெண்டு மாசமா எந்த